வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு சிம்பிளான டேஸ்டான சட்னி செய்யலாம். தக்காளியும் கொத்தமல்லியும் வச்சு சட்னி. நான் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருந்தேன். எண்ணெய் காயட்டும். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து கொஞ்சம் செவந்து வரட்டும். இந்த மாதிரி செவந்த பிறகு இதில் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும், கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக ஒரு நாலு வரமிளகா போட்டிருக்கேன். இந்த மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதெல்லாம் வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இதில் நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடியே இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை கலந்து விடலாம். இப்போ தக்காளியெல்லாம் கொஞ்சம் வெந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம கலந்து விடும்போது தக்காளியை கொஞ்சம் மசித்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இந்த சட்னிக்கு நம்ம புளியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த தக்காளியோட புளிப்பே போதும், ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னி. இப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த சட்னிக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப மைய அரைச்சிடாமல் இந்த மாதிரி திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி தாளிச்சிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். எப்போவும் தாளிக்கிற மாதிரி இந்த சட்னியை தாளித்து கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு அருமையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.